K J C நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆண்டு பலனை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். விருச்சிக ராசி வரைக்கும் சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் லிங்க்கு, பாருங்க. இப்போ தனுசு ராசி, தனுசு ராசியிலிருந்து மகரம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசிக்கும் ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மட்டும் கிடையாது, கூட சனி, குரு இதெல்லாம் சேர்த்து தான் ஆண்டு கிரகமாக இருக்கக்கூடிய இந்த மூணு மூணு நாலு கிரகத்தையும் சேர்த்து தான் இந்த பலனை நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் வந்துட்டு தனுசு ராசி அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷனுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தை சொல்லக்கூடியது. ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுத்தோம்னாலே பிதுஸ்தானம், அதாவது முன்னோர்கள், அப்பா உங்களை பற்றிலாம் சொல்லக்கூடியது. தர்மஸ்தானம், யாக அக்னி, அதாவது பிறருக்காக பயன்படக்கூடிய யாகத்தை செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னு எடுத்தோம்னா அந்த தனுசு ராசி தான். அப்படிப்பட்ட குறிக்கோளான பிறருக்கு உபயோகப்படக்கூடிய உபயலக்கணம் தான் அது. உபயராசி உபயலக்கணம் தான். அந்த ராசி எப்படி பலன் இந்த ஆண்டு அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி ஒன்றரை ஆண்டு காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல ராகுவும் சனியும் வந்து வராங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல கேது வரார். இப்போ மூணுன்றது வந்துட்டு இளைய சகோதரத்தை பற்றி சொல்லக்கூடியது. பேரு, புகழ், கௌரவம், வளர்ச்சி இது எல்லாமே வந்துட்டு இந்த தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல கும்பத்தில் வரக்கூடிய ராகு கேது பற்றி சொல்லக்கூடியது தான். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் சிம்மராசியில கேது இருப்பது பாக்கியஸ்தானத்தை சொல்லக்கூடியது. அது வந்துட்டு நல்ல அறிவு, நல்ல சிந்தனைகள், நல்ல பழக்க வழக்கங்கள், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் சொல்லக்கூடியது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல குரு வரக்கூடியது மிதுனத்துல. அந்த ஏழுல இருக்கக்கூடிய குரு கலஸ்தர பாகத்தை பற்றி சொல்லக்கூடியது, கூட்டாளிகளை பற்றி சொல்லக்கூடியது, தொழில் வளர்ச்சியை பற்றி சொல்லக்கூடியது. இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது தனுசு ராசிக்கு பொற்காலமான காலம்தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மூணுல ராகு இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, அது ஒன்றும் அந்த அளவுக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது, பேர் புகழெல்லாம் ஒன்றும் கெடுக்காது. ஏன் அப்படின்னா குரு பார்க்கிறார், குரு பார்க்கறதுனால கோடி பாவங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்காக வந்துட்டு ரொம்ப அகலக்கால் வைக்கக்கூடாது, கொஞ்சம் நிதானம் இருக்கணும். அந்த நிதானம் எதுக்காக அப்படின்னா ராகு சனி சேரக்கூடியது அந்த பேர் புகழெல்லாம் கெடுக்கக்கூடியதா அமையும்.
அது குரு வந்து அஸ்தங்கமாகக்கூடிய காலத்திலேயோ அல்லது வந்து அதிசாரமாக செல்லும் போதோ அல்லது வந்து குரு பின்வாங்கி வக்கரகதி அடையும் போதோ இந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடியதாக அமையும். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட அந்த பலனை எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் நான் பொது பலனாக இது சொல்லிட்டு இருக்கேன், எச்சரிக்கையாக தான் நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல கூட்டாளிகளை பற்றி சொல்லும்போது நல்ல நண்பர்கள் அமைவாங்க, வருவாய் பெருக்கத்தை ஏற்படுத்தும், தொழில் புதிய தொழில் அமையும், புதிய யுக்திகளை கையாளுவீங்க, வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும், மனைவி இடத்துல அன்பு காட்டுவீங்க. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிறந்த பலனாக கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கூட்டாளிகளால் நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக உங்களுக்கு அமையும். இதெல்லாம் நல்ல காரியமாக தான் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறது. அந்த கேது நல்ல அறிவு, நல்ல சிந்தனை, நல்ல ஒழுக்கம், புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியது. பிள்ளை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்திருப்பாங்க, நல்ல அறிவுள்ள பிள்ளையா பிறக்கும் அவங்களுக்கெல்லாம். இந்த காலகட்டம்தான் ரொம்ப சிறந்த நேரமாக அமைஞ்சிருக்குது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் இளமையில வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அந்த முப்பது வயசு கடந்ததுக்கு அப்புறம்தான் படிப்படியாக குடும்ப வளர்ச்சி, அவங்களுக்கு வருவாய் பெருக்கம், நெ நினைச்ச காரியம்லாம் கைக்கூடி வர்றது, இப்படி நற்பலனா எல்லாமே உயர்ந்த பலனாக செயல்படக்கூடியதாக அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும். இருந்தாலும் இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கக்கூடிய நிலை சுப பலனும் அசுப பலனும் கலந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒரு பரிகாரங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா, இந்த தனுசு லக்னத்துக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது துலா லக்னம். அந்த வீட்டில் நடு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுவாதி. அந்த சுவாதி நட்சத்திரத்தின் அன்னைக்கு ஆஞ்சநேயரை போயிட்டு வழிபாடு செய்யறது, இல்லை வந்துட்டு திருநாகேஸ்வரம் போய் வரலாம், அல்லது திருப்பதியில் காளஹஸ்தி போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம், திருப்பாம்புரம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும்.